பீகாரில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஏழு லட்சம் போலி வாக்காளர்கள் பதிவு செய்திருப்பது தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளின் போது தெரியவந்துள்ளது. பீகாரில் வரும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழலில் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தால் ஜூலை இருபத்தி இரண்டு வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி பீகாரில் வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுள்ள பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரியவந்துள்ளது. மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு கோடியே எண்பத்து ஒன்பது லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து நான்காக இருக்கும் நிலையில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவிகிதம் பேர், அதாவது ஏழு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளின் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து தங்கள் உரிமை புதுப்பித்துக் கொண்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்களில் பதினெட்டு லட்சம் பேர் ஏற்கனவே மரணித்து விட்டவர்கள் என்பதும், இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் தங்கள் சொந்த சட்டப்பேரவை தொகுதிகளை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருப்பதாகவும், ஏழு லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக பதிவு செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. பீகாரில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளும் பாஜகவுக்கு சாதகமானதொரு நடவடிக்கையாக எதிர்க்கட்சிகள் கருதுகின்றன. இதனால் இதற்கு எதிர்ப்பும் வலுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாநில தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணியில் பனிரண்டு விதமான அரசு ஆவணங்களை மக்களிடம் கேட்டு திரட்டும் பணி பூத் நிலை அதிகாரிகள் மூலம் வீட்டுக்கு வீடு சென்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த தீவிர ஆய்வின் போது பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. முதலாவதாக, சுமார் பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டவர்களாக இருப்பதும், இருப்பினும் அவர்களின் பெயர்கள் இன்னும் வாக்காளர் பட்டியலில் இருந்து அகற்றப்படாமல் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது மட்டுமின்றி இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் வேறு மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ இடம்பெயர்ந்திருக்கும் நிலையிலும் அவர்களும் வாக்காளர்களாக பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு லட்சம் போலி வாக்காளர்கள் பட்டியலில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது பெரிய அதிர்ச்சி தரும் தகவலாக உள்ளது. இது தேர்தல் முறையின் நம்பகத்தன்மையையே கேள்விக்குள்ளாக்கும் நிலைக்கு தள்ளுகிறது. இந்த சூழலில் சில அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுக உள்ளிட்ட கூட்டணிகள், இது போன்ற தகவல்களை வெளியே செல்லாதவாறு தடுக்க delhi யில் மிகுந்த அழுத்தத்துடன் மனு கொடுத்தல், பின்வாங்க கோருதல் போன்ற நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. இது இந்த விவகாரத்தில் மேலும் சந்தேகங்களை எழுப்புகிறது. இதனிடையே ஒரு முக்கியமான கேள்வியும் இங்கு எழுகிறது. இந்த போலி வாக்காளர்களின் பட்டியல் உருவாக்கம் திட்டமிட்டதா? இதன் பின்னணியில் வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக வங்கதேசம் போன்ற இடங்களிலிருந்து குடிவந்தவர்கள் சட்டவிரோதமாக இந்திய வாக்காளர்களாக மாற்றப்பட முயற்சிக்கப்படுகிறார்களா என்பதே அந்த கேள்வி. இந்த விவகாரம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இது மாநிலத்தையோ தேசியத்தையோ சார்ந்தது மட்டுமின்றி இந்திய மக்களாட்சியின் அடிப்படை நம்பிக்கையின் மீதும் தாக்கம் செலுத்தக்கூடியது.
எனவே இந்த பிரச்சனையில் அரசியல் நோக்கங்களை விலக்கி உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டுவர உரிய விசாரணை மற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது பெரும்பான்மையானோரது கோரிக்கையாக இருக்கிறது.